Sarabanga உபரி நீர் திட்டத்தில் அனைத்து ஏரிகளையும் உடனடியாக இணைத்து நீர் நிரப்ப கோரி காவிரி உபநீர் நடவடிக்கை குழுவினர் எடப்பாடி அருகே உள்ள வெள்ளாளபுரம் நீரோற்று நிலையம் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சேலம் மாவட்டம் மேட்டூர் அணை ஒவ்வொரு முறையும் நிரம்பும் பொழுது அணையிலிருந்து உபரி நீர் நீரோற்றம் திட்டம் மூலம் சேலம் மாவட்டத்தில் உள்ள மேட்டூர், ஓமலூர், எடப்பாடி, சங்ககிரி தாலுகாவில் உள்ள வறண்ட ஏரிகளுக்கு நீர் நிரப்ப சரபங்க உபர் மேட்டூர் அணை உபரி நீர் சரபங்க திட்டம் மூலம் 100 ஏரிகளுக்கு நிரப்ப 2019ஆம் ஆண்டு 545 கோடி ரூபாய் திட்டத்தில் அடிக்கல் நாட்டப்பட்டு பணிகள் துவங்கப்பட்டது. பணிகள் துவக்கப்பட்டு 2021ஆம் ஆண்டு சோதனையோட்டம் நடத்தப்பட்டது. தற்போது வரை மந்தகதியில் ஒரு குறிப்பிட்ட 10 ஏரிகளுக்கு மட்டுமே சரபங்க உபரி நீர் திட்டங்களின் மூலம் நீர் நிரப்பப்பட்டு வருகிறது. தற்போது காவிரி உபரி நீர் திட்டத்தில் உள்ள ஏரிகளை இணைக்கும் கால்வாய் பணிகள் முழுமையடையவில்லை. இதனால் வெள்ளாளபுரம் ஏரிகளில் அமைந்திருந்த துணை நீர் நீரோற்ற பணிகள் முடிவடையாததால் 12 ஏரிக்கு உபரி கொண்டு செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் கண்ணந்தேரி ஏரியிலிருந்து உலக்கச்சின்னூர் வழியாக இருக்கக்கூடிய 30க்கும் மேற்பட்ட ஏரிகளுக்கு உபரி நீர் செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் நங்கவள்ளி ஏரியிலிருந்து வைரன் ஏரியை இணைக்கும் கால்வாய் பணிகள் முழுமையடையாததால் வைரம் ஏரி, வாத்திப்பட்டி ஏரி, அரியாம்பட்டி ஏரி, கரப்பட்டி ஏரி மற்றும் சிலவடை வாரை உள்ள ஏரிகளுக்கு நீர் கொண்டு செல்ல முடியாத சூழ்நிலை உள்ளது. அதேபோல் சாணம்பட்டி உபரி நீர் கால்வாய் வழியாக குப்பம்பட்டி ஏரியை இணைக்கும் கால்வாய் பணிகள் நிறைவடையாததால் கட்டிநாயக்கம்பட்டி ஏரி, பனங்காட்டூர் ஏரி, செட்டிமாங்குறிச்சி ஏரி, சௌரிபாளையம் ஏரிகளுக்கு காவிரி உபரி கொண்டு செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. அதேபோல் மானத்தால் ஏரிகளில் இருந்து உபரி நீர் கால்வாயிலிருந்து பைப்பூர் வழியாக செல்லும் கால்வாய் பணிகள் முடிவடையவில்லை, கொண்டு செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் காவிரி உபரி நீர் நடவடிக்கை குழுவினர் தமிழக அரசு உடனடியாக மின்னல் வேகத்தில் பணிகளை முடித்து அனைத்து ஏரிகளுக்கும் நீர் நிரப்ப வேண்டும் என கோரிக்கை வைத்து இன்று எடப்பாடி அருகே உள்ள வெள்ளாளபுரம் உபரி நீரோற்றம் நிலையம் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சேலம் மாவட்டத்திலிருந்து நமது செய்தியாளர் லிங்கானந்த்.
2021ஆம் ஆண்டு காவிரி உபரிநீர் நடவடிக்கை குழுவினுடைய திட்டத்தை திப்பம்பட்டியிலிருந்து எம் காளிப்பட்டி ஏரி வரை ஏரியை இணைத்து 2021இலே பணிகள் நிறைவேற்றப்பட்டுவிட்டன. சோதனை ஓட்டமும் நடத்தப்பட்டுவிட்டது. ஆனால் கடந்த 2-3 ஆண்டுகளாக இந்த பணி தொய்வாக இருந்த காரணத்தினால் இன்றைக்கு உபரி நீர் அணையின் மீறி கிட்டத்தட்ட 10 டிஎம்சிக்கு மேலே போய் கூட இந்த 100 ஏரியை நிரப்ப முடியாத சூழல் தான் இந்த நிலையில் இருக்கிறது. இந்த பணியை முழுமையாக நிறைவேற்றப்படலை. இப்போ இருக்கிற வெள்ளாளபுரம் ஏரியிலிருந்து கண்ணந்தேரியை இணைத்து கண்ணந்தேரிக்கு இப்போ உபரி நீர் எடுத்து செல்ல முடியாத ஒரு நிலை உள்ளது. அதனால் 30 ஏரிகள் நிரம்ப முடியாத நிலை உள்ளது. அதே போல் நங்கவள்ளி ஏரியிலிருந்து இணைக்கக்கூடிய குப்பம்பட்டி ஏரி இணைப்பை முழுமையாக நடைபெறவில்லை. அதிலிருந்து பயன்பெறக்கூடிய 30 ஏரிகள் இன்னும் இந்த ஆண்டு செல்ல உபரி நீர் கொண்டு செல்ல முடியுமா என்ற அச்சத்தில் இருக்கிறது. அதே போல் வைரன் ஏரி இணைப்பு இன்னும் முழுமையடையவில்லை. அதே போல் மானாத்தாள் ஏரியிலிருந்து பைப்பூர் வழியாக ராமிரெட்டிப்பட்டி ஏரியை இணைக்கிற அந்த கால்வாய் பணியும் முழுமையடையவில்லை. இதனால் உபரி நீர் கொண்டு செல்லக்கூடிய நிலைமையில் தமிழ்நாடு அரசு இல்லை. இந்த வருடம் 100 ஏரியை நிரப்ப முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது. கடந்த 50 ஆண்டுகாலமாக காவிரி உபரிநீர் நடவடிக்கை குழு மற்ற சேலம் மாவட்ட விவசாயிகள் இந்த கோரிக்கையை வைத்து கடந்த ஆட்சியில் 2021ஆம் ஆண்டு இந்த அடிக்கல் நாட்டி இந்த திட்டத்தை சோதனை ஓட்டத்திற்கு கொண்டு வரப்பட்டது. ஆனால் இன்னும் இந்த வேலை முழுமையடையவில்லை. ஆகவே இந்த திட்டத்தை உடனடியாக இந்த ஆண்டு உபரி நீர் இன்னும் 2-3 மாதங்கள் வர சூழல் இருக்கிறது. இந்த ஆண்டே 100 ஏரிகளையும் இணைக்கக்கூடிய வகையில் அனைத்து வேலைகளையும் உடனடியாக தொடங்கி அதை செயல்முறைப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி காவிரி உபரிநீர் நடவடிக்கை குழுவின் சார்பாக இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறோம்.